என்னடி நகையெல்லாம் எதுவுமே போடாம இப்படி சிம்பிள் செயினை மட்டும் போட்டு வச்சிருக்க? மா போறேம்மா, அந்த சாரி கட்டும்போது எல்லா நகையும் எடுத்து போட்டுக்கிறேன். இப்போ என்னமோ கசகசன்னு இருந்த மாதிரி இருந்துச்சா, அதனால ரெண்டு மூணு செயின் மட்டும் போட்டேம்மா. அப்படியா? எல்லாத்தையும் போட்டாதானம்மா, ஆளுங்கெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, எல்லாரும் வந்து ஒன்றை தான் பார்ப்பாங்க. எல்லாத்தையும் செயினை போட்டிருக்கலாம்ல. ஏன்னா நம்ம கல்யாணமும் சிம்பிளாக நடந்துச்சு, அதுக்காக சொல்கிறேன். இருக்கட்டும், அதனால என்ன, அப்புறமா போட்டுட்டு போக போகிறது. வளகாப்பு முடிஞ்சதுன்னு எல்லாரும் போவாங்க, அப்புறம் எல்லாரும் பார்த்துக்க போகிறாங்க, அதுக்கப்புறம் போட்டுக்கிறேம்மா. இப்பயே போடணும்னு என்ன ரூல்ஸா? அப்படியெல்லாம் இல்லைம்மா. சரி சரி, உனக்கு கசகசன்னு இருக்கும்போது அப்புறம் என்னத்துக்கு போட்டேன், வேண்டாம் வீடு. ஏங்க, அந்த பெரிய செயினை போட்டு வந்திருக்கலாம்ல, நீங்கள் வெறும் கழுத்தோட வந்திருக்கீங்க. இவளை பாரு, ஏ சோனி, என்னடி ஒன்றுமே இல்லாத மாதிரி கழுத்தில் ஒன்றை கூட காணோம். அருணே நீயுமாடா? நான் சொன்னேன் அவர்கிட்ட போடல. அவன சொல்றியே, உன் கழுத்துல எங்க ஒன்னையும் காணோம். என் செயினை கழட்டி தருவாமா, போட்டுக்கிறியா? இல்லத்த, நான் போடல, எனக்கே பிடிக்கல. சரி பரவாயில்ல, என்ன இருக்கு இதுல, அதனால தான் போடல, சிம்பிளா இருக்கலான்னு ஒரு பிளான். என்னம்மா நீ, நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் நடத்துகிறோம், நம்ம வீட்டில் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் சூப்பராக ஃபங்க்ஷன் நடத்துகிறோம். அதுக்கு இன்னும் நீ ஒன்றுமே போடாமல் இப்படி வெறும் கழுத்தோட மொட்டை கழுத்தோட வந்தா நல்லாவா இருக்கு? அருணே, வீட்டில் போய் அவளோட ஆரத்தை எடுத்துட்டு வாடா.
சோனி எடுத்துட்டு வரவா? மா வீட்லயே இவகிட்ட நான் நிறைய சண்டை போட்டேம்மா. தயவு செஞ்சு ஏதாவது போடு, வெறும் கழுத்தோட வராத, அம்மா பார்த்தா திட்ட போகுது, நீ என்ன ஃபங்க்ஷன் நடக்கிற வீட்டில் இப்படி வெறும் கழுத்தோட வந்து நின்னா நல்லாவா இருக்கும்னு வீட்டில் அவ்வளோ சண்டை போட்டேன். முடியவே முடியாது, நான் எதுவுமே போட முடியாது, இப்படி தான் வருவேன், எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, சிம்பிளாக தான் இருக்கணும் அப்படி இப்படின்ட்டா. சரி போ அப்படின்ட்டு இன்னும் இல்லாத ஒரு மாதிரி இருக்காம்மா இவ. இப்போ இவங்க அம்மா அப்பாவும் வந்தால் என்ன நினைப்பாங்க, என்னடி இது ஒன்றுமே இல்லையே, நான் ஏதோ விட்டு செயின் நகையெல்லாம் பறித்து அடகு வச்ச மாதிரிலாம் நினைப்பாங்க. இவளுக்கு எங்கே அதெல்லாம் தெரியுது, பைத்தியம்.
ஆ சோனி, போட்டு வந்திருக்கலாம்ல. பரவாயில்லடி, எனக்கு இப்படி இருக்கதாண்டி பிடிச்சிருக்கு, அதனால தான் நான் வேணான்னு வந்தேன். ஆளாளுக்கு திட்டிட்டு இருக்கீங்கல்ல. சரி வீடு, அவளுக்கே பிடிக்கலங்கும்போது என்ன பண்ணுறது? ஏங்க சாப்பாடெல்லாம் என்னாச்சுன்னு போய் பார்த்தீங்களா?
அருண் போனானே. அருண் என்னடா வேலை எப்படி போயிட்டு இருக்கு? ஆ போயிட்டு இருக்குப்பா, முடிச்சிருவாங்க, இன்னும் ஒன் ஹவர் ஆகும். நாங்க சரி சரி கரெக்டாக இருக்கும், ஆளுங்கெல்லாம் வந்து அழகா போட்டு முடிச்சு சாப்பாடு ரெடியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். அதான் அதான் நல்லா தான்ப்பா சமைக்கிறாங்க விறுவிறுன்னு. அதெல்லாம் ஃபேமஸான சமையக்கார் தானே அப்பா பிடிச்சிருக்கேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாரம்பரியமாக நமக்கு அப்பதுலேருந்தே உன் தாத்தா காலத்துலேருந்தே நம்ம வீட்டில் ஏதாவது விசேஷம்னா உன் கல்யாணத்துக்கும் சரி, பெரியவன் கல்யாணத்துக்கும் சரி, அஞ்சு கல்யாணத்தை தான் இப்படி முடிஞ்சு போச்சு. அதனால தான் இன்னைக்கு அஞ்சோட வளகாப்புக்காக தடபுடலாக பண்ணிட்டோன்னு அதே சமயக்கார பிடிச்சாச்சு. ஏன்னா ராசியானவர்ப்பா, அதனால தான். பரவாயில்லப்பா, அதுவும் நல்லது தான்.
ஏங்க அப்புறம் கேட்கணும்னு நினச்ச சாப்பாடெல்லாம் எப்படி, என்னென்ன வகை சொன்னீங்க? வளகாப்புக்கு இங்கே இருங்க, அஞ்சு வகை சாப்பாடு கண்டிப்பாக சாமி கும்பிட்றதுக்கு அது மாதிரி சமைச்சிடணும். புளி சாதம், தயிர் சாதம், பொங்கல், குஸ்காவுமா?
சரஸ்வதி, சைவ சாப்பாடு தனியாக இருக்கு சரஸ்வதி, சரியா? இந்த அஞ்சு வகை சாப்பாடு சொன்னியே அது தனி. புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், பொங்கல், அப்புறம் வந்து இன்னொன்று வந்து ஆ, புதினா சாதமா தேங்காய் சாதமான்னு தெரியல. இது ஒரு அஞ்சு வகை சரியா? தேங்காய் சாதம் அஞ்சு வகையா. அதுக்கு துவையல், வடகம், அப்பளம், வத்தல் அதெல்லாம் அதுக்கு. அப்புறம் சைவ சாப்பாடு சாம்பார், ரசம், வத்த குழம்பு, அப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல், வாழைக்காய் பொரியல், அப்புறம் ஏதோ ஒரு கூட்டு. அது மூணா. அது சைவமா. பிரியாணி தனியாக, மட்டன் பிரியாணி சில்லி, அதுக்கு அதுக்கு முட்டை, அது தனியாக நடக்குது. என்ன சரியா?
பரவாயில்லையேங்க, நான் கூட என்னமோ ஏதோ நினச்சேன். சாப்பாடெல்லாம் பிரமாதமாக தான் சொல்லியிருப்பீங்க போல. பரவாயில்லையே. ம் நான் கூட அஞ்சு சாப்பாடு சைவ சாப்பாடு தான் இருக்கும் போல நினச்சேன். ஏங்க சாப்பாடு மிச்சம் மிச்சம் ஆகாமல் நல்லா சமத்தா பண்ண சொன்னீங்களா? ஏன்னா கீழே மேலே கொட்டக்கூடாதுல்ல, மிச்சம் மீதி இருந்தாலும் இங்கே பக்கத்தில் யார்ட்டையாவது கொடுத்துட்டு போகணும். நம்ம வாட்டு கீழே மேலே மனசை கொட்டிடாம, அதுக்கு சொல்கிறேன். பார்த்து பக்குவமாக பண்ண சொல்லுங்கள். பக்கத்துலேயே போய் நில்லுங்கங்க, அப்போ தான் சரிப்பட்டு வரும். நாம வாட்டுக்கு அவங்க பண்ணிக்கிறட்டும் பார்த்துக்கிறட்டும்னு இங்கிட்டு அங்கிட்டு தெரிஞ்சோம்னா இங்கே ஒழுங்காக பார்க்க மாட்டாவ.
சரி சரி, நான் முதல்ல போயிட்டு அது என்ன ஆச்சுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஓடுங்க ஓடுங்க. எங்க மாலை என்னங்காச்சி?
இந்த ஃபோன் பண்ணி சரஸ்வதி பத்து நிமிஷத்துல கொண்டு வந்துட்டேன்னு சொல்லி சொன்னேன், அவ கொண்டு வந்துருவா அவ.
சரி சரி, டக்குன்னு கொண்டு வர சொல்லுங்க, மணி ஆயிடுச்சு.
அருணே, நீ போயிட்டு அது என்னாச்சுன்னு பாருடா. நான் போயிட்டு இங்கே சமையல் எப்படி நடக்குதுன்னு பார்த்துட்டு வரேன். ஆ சரிங்கப்பா.
ஏண்டி உன் கழுத்தை பார்க்க பார்க்க தாண்டி சங்கடமாக இருக்கு. ஏண்டி எல்லாமே இருந்து இப்படி வந்து நிற்கிற? சீலாவை பாரு, கழுத்தில் எம்பு அள்ளி மாட்டிட்டு இருக்கான்னு. ஆ நீ மட்டும் இப்படியா? பரவாயில்ல, சிம்பிளாக இருக்கிறதா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் இப்படி தான் இருப்பேன். என்னமோ பண்ணு, எவ்வளோ சொன்னாலும் நீ கேட்க மாட்ட போல. ஆ நீ அந்த சாரியை மாற்றலாம்ல, எதுக்கு இந்த சாரியில நிற்கிற? சோனி, நான் கட்டியிருக்கிறது யாரோடதுன்னு தெரியுமா? இதே பழைய மாடல் மாதிரி இருக்கு. நான் அப்பவே கேட்கணும்னு நினைச்சேன்டி. வீட்லயே டைம் ஆயிடுச்சா, டக்கு டக்குன்னு கிளம்பி வந்தோமா, அதனால கேட்க முடியல. ஆமா, இது யாரோடது? அவளுக்கு தெரியாதுடி, சொன்னாதானே தெரியும். தெரியாதம்மா, நீ காமிக்கவே இல்லையா அவகிட்ட? ஆஹா, நான் காமிச்சதே இல்லை. சோனி, யாரோடதும் இல்லடி, உன் மாமியாரோடது தான். நினைச்சேன் பழைய காலத்து சாரி மாதிரி இருக்கு. எடி, அதோட அந்த அந்த காலத்துல கட்டின சாரீஸ் எல்லாம் இப்போ கொஞ்சம் ட்ரெண்டிங்ல வந்துட்டு இருக்கு, கல்யாணி காட்டன் இந்த மாதிரி தெரியுமா? அப்போ உள்ள சாரி பட்டு சாரி பாத்தியா எவ்வளோ சாஃப்டா இருக்கு. அந்த கரையில எவ்வளோ பியூரா பட்டா இருக்கு பாரு. எங்க அம்மா அப்ப எனக்கு எடுத்து கொடுத்ததும்மா, பெரியவன் பிறந்தப்ப எடுத்து கொடுத்தது. அந்த சேலை அப்படியே இருந்துச்சு. இவ பார்த்தா பீரோல நேற்று டபக்குனு, அம்மா நான் காலையிலக்கு இதை கட்டிக்கிறேம்மா, என்கிட்ட ஒரு ஆரஞ்சு கலர் ப்ளவுஸ் இருக்கு, மேட்ச் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னா. சரிடி கட்டிக்கிடின்னு. என்கிட்ட நிறைய சேலை தாண்டி இருக்குது, வந்து பார்த்து உனக்கு பிடிச்சதை எடுத்துக்கம்மா பீரோவில். அத்தை, எனக்கு கல்யாணத்துக்கு வச்சதே நிறைய சேலை கட்டாமல் வச்சிருக்கேன் அத்தை. ஆனால் இந்த மாதிரி சேலை எனக்கு ரொம்ப பிடிக்கும் தான். நான் வந்து பார்க்குறேன், எனக்கு ஏதாவது பிடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக அதில் நான் எடுத்துக்கிறேன். ம் சரிம்மா, ஆளுகெல்லாம் வராக, நான் போயிட்டு வாங்கன்னு கூப்பிடணும். வாங்கன்னு கூப்பிடலன்னா அது ஒரு குறையா போயிடும். ஒரு வார்த்தை சொன்னாங்களா வச்சாங்களா அப்படின்னுட்டு. அதான் அதான் நீங்கள் போங்க.
செல்வி கிளம்பிட்டியா?
என்ன நெத்தி சுட்டியெல்லாம் பலமா இருக்கு?
ஏன் போடக்கூடாதா? சோனி கல்யாணத்துக்கு எடுப்ப எடுத்து கொடுத்தாளுவ, அதை போடாமலே கிடந்துச்சு. இப்போ தாங்க பார்த்தேன் இந்த செயின் எடுத்து போடும்போது. அப்போ தான் பார்த்தேன், பார்த்தா நெத்தி சுட்டி கிடந்துச்சு. சரி எடுத்து மாட்டிட்டு போவோம், அதுவும் நல்லா தான் இருக்கு மூஞ்சிக்கு அப்படின்னு சொல்லி எடுத்து மாட்டியாச்சு.
செல்வி, இது என்னது கழுத்துல திருப்பியாச்சா செயின்? எப்படி நீ திருப்புன?
கோவம் வந்துச்சுன்னா எந்த ஊர் வரைக்கும் போகும்னு தெரியாது. பேசாமல் நடைய கட்டுங்க, கிளம்புவோம். தேவையில்லாமல் திருப்பியாச்சா தோற்பியாச்சான்ட்டு. இங்கே இருங்க, கவரிங்காரனும் நேற்று வந்து நான் நானூறுரூவாய்க்கு இன்னைக்கு போகிறதுக்காக எடுத்தேன். என்னை கடுப்பு ஏற்றாதியே. ஏன் செயின் மாடல் மாதிரியே எடுத்து, ஏன் செயின் டாலர் மாதிரியே அங்கே இருந்துச்சு எடுத்தேன். செயின் நானூறுரூவா, டாலர் நூறுரூவா. பேசாமல் வாய் மூடிட்டு போவாங்க. என் செயினை யாபகப்படுத்தினீங்கன்னா எனக்கு ஃபுல்லாக கோவம் வரும். ரெண்டு பேர்த்துக்கும் அப்புறம் சண்டை தான் வரும். தேவையில்லாதது. போங்க போவோம்.
சரி சரி, நான் இப்போ என்ன சொல்லிப்புட்டேன் கோவப்படுற? செயின் எதுவும் திருப்புனியான்னு கேட்டு.
என்ன திருப்பணியா திருப்பணியானா எங்கேருந்து நான் திருப்புவேன்? இல்லாத பொல்லாததெல்லாம் பேசிக்கிட்டு எங்கேருந்து நான் திருப்புவேன்? நான் அதை சிறுவடை சேர்த்து வச்சிருக்கேனா வேலை வெட்டிக்கு போய்? நீங்கள் வேலைக்கு போகிறத ஒத்த பைசா கையில் தரதில்ல. ஆனால் அந்த லோடுக்கு வந்துச்சு, இந்த லோடு வந்துச்சு, அதுக்கு காசு கொடுத்து இதுக்கு எங்கே தான் அந்த காசு இருந்தில்ல. வீட்டுக்கு ஜாமான் வாங்கிட்டு போறியா அம்பிடுத்தேன். கொஞ்சம் சே சேஃப்டி பண்ணதுக்கு காசு பத்து பைசா தரீங்களா? ஒரு நூறுரூவா ஒரு நாளைக்கு, ஒரு நாளையில் ஒரு நூறுரூவா கொடுத்து செல்வி இந்தா நீ வச்சுக்க, செல்வி இந்த இரநூறு வச்சுக்க, செல்வி இந்த ஐநூறு வச்சுக்க, ஒரு நாளையில் கொடுத்துருப்பீங்களா? என்னைக்காவது ஜாமான் சட்டு வாங்க பாக்கெட்டில் ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா எடுத்தோம்னா அதில் மிச்சம் மீதி இருபது ரூபா வரும், எந்த பத்து ரூபா வரும். அதை ஒரு அஞ்சரை பட்டில் சேர்த்து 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 ஒரு நூறு நூற்றம்பது ரூபா சேர்த்து சேர்த்து நானூறுரூவா சேர்த்து வச்சுருந்தேன். அதுக்கு இந்த செயின் எடுத்தேன். அதுலேயும் அவனுக்கு நூறுரூவா பாக்கி தரேன்னு இந்த டாலருக்கு வேற. பேசாமல் போவாங்க அங்கிட்டு. எங்கே எனக்கு வேலைன்னா என்ன வேலைக்கு போவேன்? வீட்டில் ஆக்கி தின்னுபிட்டு நடந்து ஒரு பத்தடி தூரம் போக முடியல, உஷாப்பான கால் வலி வந்து உட்கார்ற மாதிரி இருக்குது. எங்கேயும் இந்த பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் வேலை வெட்டிக்கு போகிற மாதிரியா இருக்குது. உடம்பு வேற புசு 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 புசுன்னு ஊதி போய் வேற கிடக்கேன். என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நான் முழிச்சிட்டு கிடக்கேன். பேசாமல் போறீங்களாங்கிட்டு கடுப்பு ஏற்றிக்கிட்டு கடுப்பு. போங்க சம்மந்திட்டு போயில நல்லா சந்தோஷமாக போவோம். போகிறப்பவே சண்டையை போட்டுட்டு போய் ஆள் பேர் அங்கே என்ன மூஞ்சி ஒரு மாதிரி இருக்குது, என்ன அப்படி இருக்குது, என்ன மருமம் அப்படி இருக்காரு இப்படி இருக்கான்னு ஆள் ஆள் கேட்பாவ. என்னத்துக்கு போங்க, நல்லபடியாக போயிட்டு வருவோம், கிளம்புங்க.
சரி செல்வி, இப்போ நான் என்ன சொல்லிப்புட்டேன்னு இம்புடு கோவப்படுற? வசந்தி எங்க? வசந்திக்கு சொல்லலையா? வசந்தி வருதாவா?
உங்கள் மக வீட்டை பற்றி பேசாதியே. ஆமாம், உங்களுக்கு யார் ஃபோன் அடித்தது?
சம்மந்தி தான் அடிச்சாரு.
ம், இந்த சம்மந்தி அம்மா ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்கிறதில்ல. சொல்லணுமா வேண்டாமா? சொல்லவே இல்லைங்க ஒரு வார்த்தை.
ஃபோன் பண்ணி எம்மா வந்துரு செல்வி. நல்ல தாய்மாவை தானே மாதிரி தானே பேசுகிறாவ, பெத்த ஆத்தா மாதிரி இப்படி இருக்கிறாவ. ஒரு வார்த்தை வந்துருன்னு சொல்லக்கூடாது. ஏதோ நீங்கள் ஒத்தால போனால் அதுவும் அழகா பாச்சு, பொம்பளை ச போனால் தான் சரிப்பட்டு வரும். அதுக்காண்டி நான் கிளம்புறேன், இல்லைன்னா நான் வரமாட்டேன். என் மகக்காரி தான் வாமா வாமான்னு ஒரே டார்ச்சரு. சத்யா வாராளான்னு தெரில, கண்டிப்பாக வரமாட்டேன்னு நினைக்கிறேன். அர்ஜுன் தம்பி தான் வரும். இல்லை அருண் தம்பிக்காக அர்ஜுன் தம்பி கூட்டிகிட்டு வருதா என்னமோ தெரியல. எப்பா இந்த சோனி மாமியா இருக்கு பாரு, விவரம் விவரம்னா விவரம் தான், ஒரு வார்த்தை சொல்லலைங்க. படு விவரம். நம்ம தான் அம்மா ஆயான்னு பாசத்தை புகழ்ந்துட்டு இருக்கோம். அவங்களுக்கெல்லாம் நம்ம மேலே துளி பாசம் இல்லைப்பா. எல்லாம் சும்மா வெத்து வெட்டு தான், நடிப்பு தான்.
சரி சரி வா. யாரையாவது குறை சொல்லணும்னா நல்ல குறை சொல்லிட்டு இருப்ப செல்வி. உனக்கு எங்கேருந்து தான் அந்த குறை சொல்கிறெல்லாம் தெரியுமோ தெரியல. சரி சரி கிளம்பு. நின்றுக்கிட்டே இருந்தா யாரையாவது பிடிச்சி திட்டிக்கிட்டு கிடப்ப. என்னை ஆரம்பிச்சு இப்போ அவ வீட்டுக்கு போயிட்ட. வா வா போகலாம் போகலாம்.
வசந்தி வாரம்மா. என்னைகிட்டே சொல்லலை உன்னைகிட்ட சொல்லலைன்னு எதுவும் கோச்சுக்கிறாத. என்ன பண்ண, போய் இந்த சோனியை ரெண்டு வச்சுக்கிறேன். போங்க போவோம்.
பாவம் அந்த வசந்தி என்ன நினைக்கும்? எல்லாம் சொந்த பந்தம் இல்லையா? ஒரு வார்த்தை அந்த பிள்ளைகிட்ட சொல்லலை இந்த மனுஷன்.
சொல்லாட்டி இருக்கட்டும், நீங்கள் போங்க போலாம். சுபானி வாங்க. அம்மா கூட்டிட்டு வரலையா? அண்ணன் வரலையா? நீங்க மட்டும் வந்திருக்கீங்க. அவங்கெல்லாம் ஏன் வரல, நீ மட்டும் ஏன் வந்தேன்னு கேக்குறியா? ஐயோ அப்படி கேட்கல, எல்லாரும் வரலையான்னு கேட்டேன். அம்மா ஸ்கூல் போயிட்டா, அவருக்கு வேலை இருக்கு, நான் மட்டும் வந்தேன். என்ன அண்ணி, நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் எல்லாரும் வந்தா தானே நல்லா இருக்கும். இப்படி யாருமே வராம நீங்க மட்டும் வந்திருக்கீங்க. பேசாம நானும் போயிடவா? சாச்சா அப்படி சொல்லல. சரவணண்ணா, வேஷ்டி சட்டை கட்டாம இது என்னது பேண்ட் ஷர்ட் போட்டிருக்கீங்க? வேஷ்டி சட்டை கட்டல?
வேஷ்டி சட்டையா? ஏன் சோனி?
அண்ணா வேஷ்டி சட்டை கட்டிட்டு தானே ஸ்டேஜ்ல உட்காரணும், அதுக்கு சொல்.
ஓ அப்படியா? அஞ்சு பக்கத்துலையா?
ஆமா, இது கூட தெரியல உங்களுக்கு? அம்மா உன் வளகாப்பு சாரி எங்க? இதை போய் கட்டியிருக்க, நல்லாவே இல்லை, பழைய மாடல் மாதிரி இருக்கு. இருக்க நீ எந்த சேஞ்ச் பண்ணணும். போ போய் கட்டு. இங்க பாரு அண்ணே, போய் அவ பக்கத்துல உக்காந்த டென்ஷன் ஆயிடுவேன். ஸ்டேஜ்ல நீ உட்காரக்கூடாது, அதுவும் அவ பக்கத்துல உட்காரக்கூடாதுன்னா கூடாது சொல்லிட்டேன் சரியா? நீ பாட்டுக்கு தனியா எப்பவும் போல இரு. போய் அவ பக்கத்துல உட்கார்ற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது. என்னண்ணே புரிஞ்சுதா நான் சொல்றது?
சுபா அதெல்லாம் தப்பு. எல்லாரும் உட்கார சொல்லுவாங்கல்ல, எப்படி உட்காராம இருப்ப?
உட்காராதன்னா உட்காராத. ஏன் எதுக்கு எப்படி அதெல்லாம் கேட்க கூடாது. நான் சொல்றத கேட்பியா கேட்க மாட்டியா?
வாய மூறியா? எனக்கு தெரியும் எல்லாம்.
என்னாச்சுங்க, ஏன் டென்ஷன் ஆகுறீங்க?
இல்ல இல்ல அதெல்லாம் ஒன்றும் இல்லை. மாப்பிள்ள வேஷ்டி சட்டை மாத்திட்டு வாங்க. இது என்னது பேண்ட் ஷர்ட்ல இருக்கீங்க? போங்க மாப்பிள்ள.
அண்ணா மாமா உங்களை தான் சொல்றாரு, போங்க. இல்ல இல்ல பரவாயில்ல. ஏன் உங்க பொண்ணு மட்டும் உட்கார வச்சு போடுங்க, அண்ணன் எதுக்கு பக்கத்துல உட்காந்துக்கிட்டு? வேண்டாம் வேணாம், அண்ணன் எதுக்கு தேவையில்ல. உங்க பொண்ணை மட்டும் உட்கார வச்சு பொண்ணுக்கு மட்டும் போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போங்க.
நீ போய் சேலை மாத்து போ. அந்த சேலையில நிக்கிற நல்லாவே இல்லை. போங்க, உங்க பொண்ணை மட்டும் கூட்டி போங்க, எங்க அண்ணன் வராது.
சுபா, அமைதியா இருன்னு சொல்றேன்ல, இப்படியா பேசுவ பெரியவங்கள்ட்ட? இரு.
அப்போ நீ சொல்றதை கேட்க மாட்டியா?